வணக்கம். செல்வகுமாரின் விவசாய பணிகளை திட்டமிடுதலுக்கான ஆலோசனை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எனக்கு வந்த வினாக்களும் நேரில் பார்த்தவர்களும் கேட்ட கேள்வி என்னன்னா, தொடர்ந்து ஆகஸ்டில் நிறைய மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். என்னுடைய மனதிலேயே நல்லா தெரியுது, சினிமா போட்டு காட்டியது போல என் மனத்திரையில் அப்படியே அந்த மழைப்பொழிவு, இடி மின்னல் மழைப்பொழிவு தினசரி மாலையில் உருவாகி இரவிலே நள்ளிரவிலே அதிகாலையில் பெரும்பாலான பரப்புகளில் பொழிந்து ஒதுக்கி பொதி பொழிந்தாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் பொழிய போகிறது என்ற மழ விவரமும், அதே போல் நேற்றைக்கு எதிர்பார்த்ததை விட இன்றைக்கு எதிர்பார்த்த ஆய்வறிக்கையில் இன்று வந்து ஆய்வு இன்றைக்கு நாம் கணிக்கப்பட்ட கணிக்கப்பட்ட கணிப்பின்படி மழைப்பொழிவு நேற்றைய எதிர்பார்ப்பை விட இன்றைக்கு கூடுதலாகத்தான் தெரிகிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். இதில் நிறைய பேர் மழை பெய்யுமா சார், மழை ஏதாவது இந்த மாதத்தில் ஏதாவது பெஞ்சிருமா இப்படி கேட்குறாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய பணிகள் திட்டமிட்டிருக்காங்க. அந்த பணிகள் எல்லாமே மழைக்கு ஏற்ற பணிகள் அல்ல. இரவில் மழை பெய்கிறதுனால அவர்களுக்கு இடையூறு கொடுக்கும். நிறைய பேர் குற்றாலத்துக்கு போனாங்க. நான் சொன்ன குற்றாலம் போகாதீங்க, அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போது போனால் குளிக்க முடியாதுன்னு சொன்னேன். கேட்காம போனாங்க. அங்கே போய் குற்றாலத்தில் குளிக்கவே இல்லை. குற்றால அருவியை அந்த ஒளி ஒளி காட்சியை படம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதே போல தான் வா அதே போல் வயநாடு போகாதீங்கன்னு சொன்னோம். அங்கே ஒரு சில பேர் அங்கே போய் மாட்டிக்கிட்டாங்க. மூணாறு போகாதீங்கன்னு சொன்னோம். மூணாறில் நிலச்சரிவு, சாலையே துண்டிக்கப்பட்டது. கொச்சி தனுஷ்கோடி சாலை துண்டிக்கப்பட்டது. இதே போல சொல்வது எல்லாம் சரியா போயிட்டு இருக்கு. அதே போல ஒரு நாள் தான் தீவிரமடையும்னு சொன்னோம். தென்மேற்கு பருவமழை இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் பெய்தது. அடுத்த நாள் தலைகீழாக மாறணும், போச்சு. தென்சீன கடலிருந்து புயல் செயலிழந்து வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு வரும்னு சொன்னோம், வந்தது. வட இந்தியாவுக்குள்ள போகணும், காற்றை இருக்கணும், வந்தது. என்ன, ஜூன் ஜூலையில் பெய்ய வேண்டிய வெப்பச்சலன மழைப்பொழிவு கொஞ்சம் பொய்த்திருக்கு. அது எல்லாம் சேர்த்து பெய்ய போது இப்போ பாருங்க, மழைநீரை சேகரிங்க. தயவு செய்து பண்ணை குட்டைகளை தயாராக வைத்திருங்கள். பண்ணை குட்டைகளில் மழைநீரை சேகரிக்கும் அளவிற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை தயாராக வைத்திருங்கள். கண்டிப்பாக மழைநீரை சேகரிக்கும். இலங்கைக்குமே மழை தான்.
இலங்கை வானிலை கேட்டிருக்கீங்க, அங்கிருந்து இலங்கைக்கும் அதே மழை தான். ஏன்னா உருவாகக்கூடிய காற்று சுழற்சி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை ஒட்டி வளிமண்டலத்தில் பெரும்பாலான பரப்பில் உருவாக போகுது. அந்த பரப்பில் உருவானது சுருங்கி அது ஒன்று சேர்ந்து கீழடுக்க சுழற்சியாக மாறி அது குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கும் வட தமிழ்நாட்டின் வழியாக கேரளா சரி ஆந்திர பிரதேசத்திற்கும் நகர்ந்து போவதற்கு தான் பதினஞ்சு நாள் எடுத்துக்கொள்ளும். தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி காரணமாக மழை மழை மழை. இது எதற்கு சொல்கிறேன்னா, தயவு செய்து உங்களுடைய பணியை ஆளுக்கு ஒரு பத்து பேர் எடுத்துங்க. நிறைய பேர் அறுவடை வச்சிருக்காங்க அந்த நேரத்தில், வெங்காய அறுவடை தயவு செய்து விரைந்து முடிங்க. செங்கல் சூளை வச்சிருக்காங்க சில பேர், அந்த தேதியில செங்கல் சூளை கொளுத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. உப்பளப்பணி தயவு செய்து உப்பளத்தை வரக்கூடிய ஒன்றாம் தேதிக்கு முன் வேதாரண்யம் தூத்துக்குடி உட்பட வேதாரண்யம் தூத்துக்குடி மணமேல்குடி அதிராமப்பட்டினம் உப்பளம் மரக்காணம் பழவேற்காடு தட ஆரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் உப்பளத்தில் உப்பை சேமித்திடுங்கள். பதினஞ்சு நாட்களுக்கு உப்பு உற்பத்தி செய்ய வேண்டாம். உப்பளங்களை மூழ்கடிக்கும் அளவில் உப்பு பாத்தியில் தண்ணி சேர்க்கும் அளவில் மழை பொழிவு இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். அதே போல எல்லா பணியுமே, அதாவது நாற்று நடவு பணி வச்சிருக்கீங்க. நாற்று நடவு பணியெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மிஷின் நடவு, ரொம்ப சின்ன நாற்று, பாய் நாற்று, சும்மா ஒரு ரெண்டு ஒரு விரல் அளவுக்கு தான் இருக்குது. மழை ரெண்டு துளி விழுந்தா மிதந்துடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. தயவு செய்து காலையில் அடிக்கும் வெயில், காலை கோடை போல் இருக்கும், முற்பகல் கோடை போல் இருக்கும், பிற்பகலில் மேகம் சூடும், மாலையில் இரவில் நள்ளிரவில் அதிகாலையில் இடிமழை பொழிவு. இடி தாக்கம் அதிகமாக இருக்கும். இடி தாக்கம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இடி மின்னல் அதிகமாக இருக்கும். வியப்பூட்டும் இடி மின்னலாக இருக்கும். ஆகவே இவற்றை இவரை வந்து அறியாதவர்களுக்கு, விவசாயிகளுக்கு எல்லா பணிக்குமே திட்டமிட்டுக்குங்க. அறுவடை, நடவு பணி, விதைப்பு பணி, தாழ்வான பகுதிகளில் கண்டிப்பாக இரவு நேர மழைப்பொழிவு ஒரு நாள் பெஞ்சாலும் வலுத்த மழைப்பொழிவாக பொழியும். ஆகவே எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது. ஆனால் ரெண்டாம் தேதியே பொழிந்துடாதுங்க உங்களுக்கு. ஆனால் பெரும் எழுபத்தஞ்சு சதவீதத்தில் பெய்யும். ஆனால் ரெண்டாம் தேதி ஐம்பது சதவீத இடங்களாவது பெய்யும். ஆனால் உங்களுக்கு பெய்யணும்னு விரக்தி அடைந்துடக்கூடாது. வந்து விட்டது நமக்கு நாளை என்ற நம்பிக்கை கொண்டு இருக்கணும். அதை தான் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கேன். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. இடிமழை தான் எல்லாமே. தென்மேற்கு பருவமழை கிடையாது. வெப்பச்சலன இடிமழை. காலையில் வெயில், மதியம் புழுக்கம் வியர்வை, மாலையில் மழை, இரவில் இடி மழை, அதிகாலை கடலோரம், இப்படி இருந்துட்டே இருக்கும்.
எல்லா பணியுமே இப்போ காங்கிரீட் போடுறதா போடலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் காலையில் போடணும், மதியத்துக்கு மேலே நீங்கள் வச்சுக்கூடாது எந்த பணியையும். பில்லர் குழியா அன்றைக்கே தோண்டி அன்னைக்கே போட்டுறோம். இல்லைன்னா வேலையை இப்போயே முடிச்சிருங்க. முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே முடிச்சிருங்க. அதனால வேண்டாம், ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் பில்லர் குழி தோண்டி போட முடியாது. சாலை போடுறீங்களா? முடியாது, வேண்டாம். சாலை பணி வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள முடிச்சிருங்க. ஏன்னா முதல் நாள் பெஞ்ச மழையே சாலையெல்லாம் தண்ணி கிடக்கும், முடியவே முடியாது. பதினைந்து நாட்கள் உங்களுடைய அனைத்து பொதுப்பணிகளையும் பாதிப்படைய செய்யும். அப்புறம் எல்லாமே கயிறு கயிறு தொழிற்சாலை, கயிறை வந்து உலர்த்துதல், அப்பளம், ஊதுபத்தி எல்லா உலர்த்துதலுக்குமே முற்பகலை பயன்படுத்திங்க. ஆனால் மாலையில் மூடிச்சிருங்க. செங்கல் சூளை பணி முற்றிலுமாக பாதிக்கப்படும். உப்பளை பணியும் உப்பள பணியும் முற்றிலுமாக பாதிக்கப்படும். கண்டிப்பாக விரைந்து உப்பை சேமித்தெடுங்க, சேமித்து அதை வந்து பாதுகாத்துடுங்க. உப்பு பாத்தியில் தண்ணி தேங்கும் அளவிற்கு தான் மழை இருக்கும் கண்டிப்பாக. ஆக இதுவரை அறியாதவர்களுக்கும் புரியாதவர்களுக்கும் வரப்போகிற மழை தெரியாமல் விவசாயம் பண்ணுறாங்க, வானிலை அறிக்கையை கேட்கறதில்ல. மழை தூத்தல் விழுந்தோன்னா என்ன ஏதுன்னு சொல்லி அப்போதான் தீவிரம் பண்ணுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு தவறு செய்கிறீங்க விவசாயிகளே. விவசாயத்துக்கு அடிப்படை வானிலை. வானிலை அறிக்கையை ஒரு எவ்வளவுக்கோ எதுக்கோ நேரம் செலவிடுறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வானிலை அறிக்கைக்கு செலவு பண்ணக்கூடாதா? இதில் சரி, இந்த வீ வீடு விதத்தை தவிர ப எல்லாம் பார்க்குறீங்க. உங்களுடைய லாபத்துக்கு ஏற்ற தேவையானது. இதை வந்து வராதவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் புரியாதவங்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. தெரிந்து கொள்ளட்டும், அவர்களும் விழித்து கொள்ளட்டும். அறுவடை மற்றும் நாற்று விடுதல் பணி, நடவு பணி, அனைத்து உலர்த்துதல் பணி அனைத்துமே திட்டமிட்டு கொள்ளட்டும். எல்லாவற்றுக்குமே சாலை போடுறது கா கான்ட்ராக்ட் எடுத்துருக்கவங்க இதை பார்க்கவே மாட்டாங்க. அன்னைக்கு தான் சாலை பணியை திட்டமிட்டிருப்பாங்க, அன்னைக்கு தான் எல்லாமே காங்கிரீட் போடுறது, பில்லர் தோண்டுறது எல்லாம் வைப்பாங்க. பில்லர் தோண்டியும் புரோஜனம் இல்லை. தோண்டி ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சிருந்தனால இரவு நேரம் மழைப்பிடிவு அதை மூடிவிடும். ஆகவே எல்லாவற்றிற்கும் உங்களுடைய பயனடைய, லாபமடைய, உங்களுடைய உங்களுடைய நன்மைக்காக இந்த வானிலை அறிக்கையை அவர்களுக்கு பார்வர்ட் செய்யுங்கள். அவர்களையும் கேட்டுக்கொள்ளுங்கள், அறியப்படுத்துங்கள், தெரியப்படுத்துங்கள். நீங்களும் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.